அடுத்த பிக்பாஸ் சீசனில் தொகுப்பாளர் மாற்றம் இருக்குமா? விஜய் டிவி நிர்வாகம் கொடுத்த தகவல் குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த பிக்பாஸ் சீசன் 8 பார்த்தீங்க அப்படின்னா நேற்றோட முடிஞ்சிருச்சு. ஃபைனலில் 5 போட்டியாளர்கள் இருந்த நிலையில் டைட்டிலை பார்த்தீங்கன்னா நம்ம முத்துக்குமரன் தான் ஜெயிச்சிருக்கிறாரு. அவருக்கு 40,50,000 ரூபாய் பரிசு தொகையாக வழங்கப்பட்டுச்சு. ரெண்டாவது இடத்த பார்த்தீங்கன்னா நம்ம சௌந்தர்யா தான் பிடிச்சாங்க. கடந்த 7 சீசன்களை கமலஹாசன் அவர்கள் தான் தொகுத்து வழங்கினார். ஆனால் திடீர்னு அவர் இந்த சீசனில் வெளியேறதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதி அவர்கள் தான் இந்த சீசனை தொகுத்து வழங்கினார். விஜய் சேதுபதி மேலே ஆரம்பத்திலிருந்தே பல்வேறு விமர்சனங்கள் வந்துக்கிட்டே இருந்துச்சு. சில போட்டியாளர்களுக்கு ஆதரவாக பேசுகிறாரு, சில போட்டியாளர்களை பேசவே விடுறதில்லை அப்படிங்கிற மாதிரி பலருமே பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி மேலே குற்றச்சாட்டுகளை முன் வச்சாங்க. கடந்த 7 சீசன்கள்லையுமே இல்லாத வகையில் 8வது சீசனுக்கு தான் அதிகமாக பார்வையாளர்கள் அண்ட் வாக்குகளுமே கிடச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி விஜய் டிவி தரப்புமே பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. மேலும் விஜய் சேதுபதி தான் அடுத்த சீசன்லையுமே தொகுப்பாளராக தொடர்வார் அப்படிங்கிற மாதிரியாவுமே அறிவிச்சிட்டாங்க. ஸோ அதனால் இனி அடுத்த சீசனில் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் வருவார் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பீங்க. பட் கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஒருவேளை கமலஹாசன் அவர்களை வாண்டடாக போய் நான் இந்த பிக்பாஸ் ஷோவை தொகுத்து வழங்குறேன் அப்படிங்கிற மாதிரி கேட்குற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அவருடைய திறமை அண்ட் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ்க்கு மதிப்பு கொடுத்து கண்டிப்பாக அது அவருடைய கைக்கு மாறுறதுக்குமே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனவே இந்த பிக்பாஸ் சீசன் 8க்கு பொருத்தமாக இருக்கிற தொகுப்பாளர் அப்படின்னா அது கமலஹாசனா இல்லை விஜய் சேதுபதி அவர்களா அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.